எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய முக்கியமான டாபிக்ங்க, இந்த இடுமருந்து, வசிய மருந்து இதெல்லாம் இருக்கா, இதெல்லாம் எப்படி வேலை செய்யுது, அதுக்கு பணங்காசே செலவு பண்ணாமல் ஏதோ ஒரு ரெமெடி இருக்கா? நிச்சயமாக இருக்குது. மாதம் மாதம் வாரம் வாரம் போய் இந்த இடுமருந்து எடுக்கிறவங்ககிட்ட போய் பணத்தை கொடுத்து உங்கள் வயிற்றுலேருந்து மருந்து எடுக்கிறோன்னு சொல்லிட்டு எடுத்து உங்கள் கண்ணு முன்னாடியே காமிப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஜால வித்தை தான். அதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. வசிய மருந்து வைக்க முடியுமா? இடுமருந்து கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியும். ஆனால் மாதம் மாதம் எடுக்கிறது, 2 மாதத்துக்கு வாட்டி எடுக்கிறது, அதெல்லாம் சாத்தியம் இல்லை. வசிய மருந்து ஒருத்தருக்கு வேலை செய்யணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 3 நாள் தாங்க. 3 நாளில் மனநிலை மாறிடுங்க. இது எப்படின்னா, இதுக்கும் பிரசன்னம் நமக்கு நிறைய பதில் சொல்லுது. ஒரு முறை இதை பற்றி எனக்கு நிறையா ஒரு தேடல் இருந்துச்சு. நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வினோதமான தகவல்களை சொல்கிறாங்க. சரி, அப்போது நம்ம அலுவலகத்துக்கு போனேன். நாடி கட்டு எடுத்து உட்காந்து நாடி உட்காந்து படிக்கிறேன். கரெக்டாக ஒரு 11 மணி இருக்கும் நைட்டு. நாடியில் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் சொல்கிறாங்க, மகனே ஒரு 10 நாளில் இது சார்ந்த உனக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு நாடியில் வருது. சரி, ஐயா சொல்லிட்டார் அப்படின்னு அந்த 10 நாள் நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை பிஸியில் நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு சில விஷயங்கள் வந்து தெரிய வந்தது. எப்போவுமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் கிரகங்கள் சம்மந்தப்பட்டிருக்குங்க. நம்மளுக்கு வந்து ஜாதகம் இருக்குது இல்லை, ஆனால் இந்த உலகத்துக்குள்ளே பிறந்த அனைத்து ஜீவராசிகளுக்குமே நவக்கிரகங்களுடைய ஆற்றல் கண்டிப்பாக இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அப்போ இந்த வசிய மருந்து ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா, முருங்கைக்கீரை வந்து கையில் வந்து இந்த சாறை விட்டால் அந்த வசியம் இருக்கா இல்லைன்னு கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் சனி ராகு, நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி ராகுவால் தான் அந்த சனி ராகு எப்பெல்லாம் 3 8ஆம் இடத்தை சம்மந்தப்படுறாங்களோ அப்போல்லாம் இந்த வசியம் மருந்து, வசியம் சார்ந்த தொந்தரவுகள் நம்மளுக்கு ஏற்படும். அது தற்காலிகமாகத்தான். ஒருத்தருக்கு பிறந்த கால ஜாதகத்தில் உங்களுடைய பட்சாட்டில் சனி ராகு எங்கே இருந்தாலும் சரி, அதில் கோச்சாரத்தில் ராகு வரும்போது, அது மேலே வரும்போது இந்த வசியம் சார்ந்த, மயக்கம் சார்ந்த, ரொம்ப தூங்கிக்கிட்டே இருக்கிறது, ஒன்றும் இல்லை, ரொம்ப தூங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். சனி ராகு சனி கேது காம்பினேஷன் இல்லாமல் அதிக தூங்குறவங்க இருக்கவே மாட்டாங்க. அதிக தூங்கக்கூடியவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சனியும் ராகும் சம்மந்தப்பட்டிருக்கணும், இல்லைன்னா வாய்ப்பே இல்லை.
அப்போ நிம்மதியாக ஒருத்தனுக்கு தூக்கம் வரணும்னா சனி ராகு எங்கேயாவது கனெக்ட் ஆகணும். 12ஆம் இடத்துடைய 12ஆம் அதிபதியோட சனி ராகு கனெக்ட் ஆகினாதான், இல்லை 12ஆம் அதிபதியோட திரிகோணத்தில் சனி ராகு இருக்கணும். அப்போ தான் இதுக்கு வாய்ப்பு. இதுதான் பிரசன்னத்தில் என்னுடைய குருநாதன் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம். நம்ம அலுவலகத்துக்கு ஒருத்தர் வராருங்க. அவர் கிட்டத்தட்ட எனக்கு 10 வாட்டி என்னை பார்க்க வந்துட்டு 10 வாட்டியுமே பார்க்காமே எழுந்திரிச்சு போயிட்டார். ஏன்னா நிறைய கூட்டமாக இருக்குது, தன்னுடைய பிரச்சனையை சரியாக சொல்ல முடியாமல் போயிடுமோ அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு, போயிட்டார். ஏன்னா நான் யாருக்குமே அப்பாயின்மெண்ட்டே கொடுக்குறதில்ல. வரவங்களை சந்தித்து பேசிவிட்டு அவங்களுக்கு அன்னதானம் போட்டு அனுப்பிச்சுட்றது தான் என்னுடைய வேலை. இவ்வளோதான் இத்தனை வருஷம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த நண்பர் மூலியமாகத்தான் எனக்கு ஒரு விஷயம் ஸ்பார்க்கே ஆச்சுங்க. அவர் 10வது முறையை கடந்து 11வது முறை என்னை வந்து சந்திக்கிறாருங்க. அப்போது அவருக்கு ஒரு பிரசன்னம் போடுறோம். பிரசன்னம் போடும்போது பிரசன்னம் போய் அந்த பிரசன்ன லக்னம், அந்த நேரத்துக்கான லக்னம் போய் அன்னைக்கு கோச்சார ராகு மேலே போய் உட்காருதுங்க. அந்த லக்னத்தோடைய டிகிரி வந்து பார்த்திங்கன்னா 12 டிகிரி. அன்னைக்கு கோச்சாரத்தில் ராகு 12 டிகிரியில் இருக்காருங்க. கரெக்டாக அந்த கோச்சார ராகுவை லக்னம் போய் தொட போகுதுங்க. அப்போது அந்த ராகுவை சனி பார்க்குறாருங்க. அந்த ராகுவை அவருடைய பிறந்த காலத்தில் இருக்கக்கூடிய சனி பார்க்குறாரு. சரி, ஓகே, இவர் மருந்து சம்மந்தப்பட்ட விஷயத்தான் வந்திருக்காரு. ஏன்னா அது 3 8 கனெக்ட் ஆகிடுச்சு. அவருடைய பிறந்த கால ஜாதகத்தின் 3 8ஆம் பாவத்துக்கு கோச்சார ராகு சம்மந்தப்பட்டுட்டார். இதுதான் மேட்டர். நிறைய பேர் ஜி இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய பாயிண்ட்டை சொல்கிறீங்க, அப்புறம் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி தொழில் பண்ணுவீங்கன்னு சில பேர் ஜோதிடர்களை என்னை கேட்குறாங்க. நான் எதுக்கு தொழில் பண்ணணும், எனக்கு அது அவசியமே இல்லை. அப்போது நான் சொல்கிறேன், ஐயா உங்களுக்கு மருந்து சார்ந்த விஷயங்கள் இருக்குங்க, அப்படி தான் நீங்கள் கேட்டு வந்திருப்பீங்கன்னு. ஆமாங்க ஐயா, கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 15 வருஷமாக அதில் போராடிட்டு இருக்கேங்க ஐயா. ஏன்னா அவருக்கு சனி தசை நடந்துக்கிட்டு இருக்குங்க. நான் சொன்னேன், ஐயா இந்த தொந்தரவு உங்களுக்கு இனி ஒரு 3 வருஷம் இருக்குங்க, அதுக்கப்புறம் இது உங்களுக்கு இருக்காது, அது உங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்கும்போது அந்த மாதிரி இருக்கும். அது உங்கள் சொந்தக்காரங்களை யாராவது வச்சுருப்பாங்க. ஏன்னா சனி வந்து சொந்தக்காரர்களை குறிக்கக்கூடிய கிரகம். சனி பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய கிரகம். சனி வயது மூத்தோர்களை குறிக்கக்கூடிய கிரகம். உங்களுடைய சித்தப்பா பெரியப்பா வீட்டில் இருக்கிறவங்க தான் உங்களுக்கு வச்சுருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்களே அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க ஐயா அப்படின்றாங்க. ஐயா வசிய மருந்து அப்படின்னு சொல்கிறது 3 நாட்கள் தான் வேலை செய்யும். ஏன்னா வசிய மருந்தை ஒரு மருந்து யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கே யாராவது ஒரு வசிய மருந்து கொடுக்குறாங்கன்னா அந்த வசிய மருந்து 3 நாள் தான் வேலை செய்யுங்க. அந்த 3 நாள் என்னுடைய மனநிலை ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த மனநிலையுடைய தாக்கம் 30 நாள் இருக்குங்க.
ஏன்னா வசிய மருந்து போய் உடம்புக்குள்ளே வேலை செய்யணும்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் வேலை செய்யணுங்க. அப்போ தான் அது நடக்கும். ஏன்னா புதனுக்கு இன்னொரு பேர் மாயாவின்னு ஒரு பேர் இருக்குங்க. மாயாஜாலம் செய்யக்கூடியவர் புதன், இரட்டை தன்மைகள் செய்யக்கூடிய புதன். அதுக்கு தான் அவருக்கு காலபுருஷனுக்கு 3 6 குரியவருடைய பதவி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது உபயராசி வேற. காலபுருஷனுக்கு அவர் 3 6க்குரியவர். 6ஆம் இடத்துல தான் காலபுருஷனுக்கு 7ஆம் அதிபதி போய் நீச்சமாகிறாருங்க. சுக்கிரன் கன்னியில் நீச்சமாகிற என்ன காரணம், எதுக்காக பெரியவங்க அப்படி வச்சுருக்காங்கன்னா, 7ஆம் இடம் சொல்கிறது நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள், அந்த நபர்கள்னால விரோதத்தின் மூலியமாக 6ஆம் இடம் சொல்கிறது கன்னிராசி. கன்னிராசி தான் அடி வயிறுங்க. கன்னிராசியில் உத்தர நட்சத்திரம் இருக்குது, அது உடஞ்ச நட்சத்திரம். அது சிம்ம ராசியில் இருக்குது, கன்னிராசியிலும் இருக்குது. நான் ஏன் இவ்வளோ பாயிண்ட்டுகள் சொல்கிறேன்னா, இதெல்லாம் சம்மந்தப்பட்டால் தான் அது வரும். அப்போது வசியம் மருந்து சொல்கிறது தற்காலிகம்தான், 3 நாள் தான் வேலை செய்யும். சார் நீங்கள் இவ்வளோ பாயிண்ட்டை சொல்லிட்டீங்க, இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டீங்க, அப்படியே ரெமிடின்னு சொல்லிவிடுங்க. கண்டிப்பாக சொல்லலாம். இந்த வசியம் மருந்தினால் தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு நாடியில் அற்புதமகான் சொன்ன ஒரு வழிபாட்டு முறை என்னென்னா, அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர் கோவில் காலங்கிநாதருடைய அந்த திருவடியை சரணாகதி ஆயிடுங்க. அங்கே போயிட்டு ஒரு சந்தன காப்பு போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த தீர்த்தங்களை நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னாவே மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும். தயவு செய்து அந்த மாதிரி யாராவது தொந்தரவுகள் இருந்தால் இந்த வழிபாட்டை செய்யுங்க. எத்தனை பௌர்ணமி போகிறது, எத்தனை அமாவாசை போகிறது, உங்களுக்கு எத்தனை வயது ஆகுதோ அத்தனை வயது போங்க. 30 வயதுனா 30 வாட்டி போங்க. நீங்கள் 3 முறைகளுக்கு மேலே போகும்போதே அதுக்கான மாற்றங்கள் தெரிய வந்துடும். இதை தெரிந்த எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்படியெல்லாம் வந்து ஏன் வந்து நான் சனி ராகு வந்து காம்பினேஷன் இருக்கவங்க தான் வசியம் மருந்து வைக்க முடியும், சீக்கிரம் அதை அஃபெக்ட் ஆகிடுவாங்க. ஏன்னா ரெண்டுமே பகை கிரகங்கள்ங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு சனி பாதகாதிபதிங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி ராகு வந்து உச்சமாகக்கூடிய இடம் வந்து ரிஷபராசி, கேது உச்சமாகக்கூடிய ராசி வந்து விருச்சக ராசி. அப்போ எப்போவுமே இந்த 2 11ன்னு சொல்கிறது எப்போதுமே ஒரு விதமான அபிலாஷைகளை தூண்டக்கூடிய விஷயங்களாக இருக்குங்க. 2ஆம் இடம் சொல்கிறது வாய், 2ஆம் இடம் சொல்கிறது குடும்பம், 11ஆம் இடம் சொல்லக்கூடிய விஷயம் லாபம், 11ஆம் இடம் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதீத மாயை. இது எல்லாமே அந்த சனியும் ராகுவும் எங்கெல்லாம் சந்திக்கிறார்களோ அவங்களுக்கு தான் ஏற்படும். குறிப்பாக இந்த கருப்பு, கண்ணன், அப்புறம் வந்து காமாட்சி, இந்த கா அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் இருக்கிறவங்களுக்கு அந்த வசிய பாதிப்புகள் ஏற்படுங்க.
இந்த கா அப்புறம் முதல் எழுத்து ஆ, இந்த எழுத்து இருக்கிறவங்க எப்பவுமே மாந்திரிகத்தை பற்றியோ இது சார்ந்த விஷயங்களை பற்றியோ ஓடிக்கிட்டே இருப்பாங்க. குறிப்பாக ரிஷப லக்னம், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி கும்ப லக்னம், ரெண்டாவது துலாம் ராசி துலாம் லக்னம், விருச்சக ராசி விருச்சக லக்னம். இந்த ராசிக்காரங்களை தற்சமயம் இந்த வீடியோக்களை பார்த்துட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், ஏன்னா பிரசனம் இந்த நேரத்தில் அதான் சொல்லுது, இவங்களும் இந்த மாந்திரிகம் சார்ந்த தொந்தரவுகளில் இருப்பாங்கன்னு சொல்ல வருது. அப்போது இந்த மாதிரி பல விஷயங்கள். ஆனால் நிறைய பேருங்க, உனக்கு அவன் வச்சுருக்கான் இவன் வச்சுருக்கான், எல்லாத்துக்கும் எல்லாரையும் வைக்க முடியாது. இந்த கிரக அமைப்பு இந்த பிளானட் இருந்தால் அவங்களுக்கு நடக்கும். ஏன்னா எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்தை பொது வெளியில் சொல்ல போகும்போது அது நான் அனுபவித்து நான் 10 பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் 10 பேரை பார்த்ததுக்கப்புறம் தான் சொல்கிறேன். எப்போதுமே எல்லா விஷயங்களுக்கும் ரெமெடி இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, வசிய மருந்து இருந்துக்கிட்டே இருந்தால் வச்சுக்கிட்டே ஒருத்தருக்கு இருந்தால் அவங்களுக்கு கேன்சர் வந்துடும். அப்படிலாம் இல்லை. கேன்சர் வர்றதுக்குன்னு சில கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகங்கள் சம்மந்தப்பட்ட நீ என்ன வசியமேனாலும் உனக்கு வந்தே தீரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். சில நேரங்கள் சில விஷயங்கள், சில பெயர்கள், சில சந்தர்ப்பங்கள், சில தசாபுத்திகள், சில விஷயங்களை நம்மளுக்கு அப்படியே மேலாப்பில் சொல்லிட்டு போகும். சில பேர் கொண்டு இருக்கிறவங்க நம்ம கூட பழகுனா பிரச்சனை வரும். சில பேர் கொண்டு நம்ம கூட பழகுனா நம்ம வாழ்க்கையை மாறிடும். இதெல்லாம் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு வயதான ஒரு பாட்டியை நான் இன்றைக்கி மீட் பண்ணேன். நான் ஒரு டிராஃபிக்கில் நின்றுட்டுருக்கேன். அவங்க ரோடு கிராஸ் பண்ணுறாங்க. கிராஸ் பண்ணும்போது இப்படி கை காட்டுறாங்க. நான் ஓரமாக போய் நின்றுட்டு, வணக்கம்மா சொல்லுங்கள் தம்பி, நீ ரொம்ப நல்லா பேசுகிற யூடியூப்பில், என் பேரன் வந்து உங்கள் வீடியோ எனக்கு நைட்டு ஆனால் போட்டு காமிப்பான், ஏன் நீங்கள் 2 நாளாக வீடியோவே போடல அப்படின்னு. இல்லைம்மா கொஞ்சம் வேலை இருந்தது, போடுங்களே. அப்போது அவங்க அந்த வார்த்தை வந்து அந்த மாதிரியான ஆட்களும் வயதில் மூத்தவங்க நம்ம வீடியோவை பார்க்குறாங்கன்னு சொல்கிறது பெரிய ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம், அந்த நன்றி, அந்த ஆத்மார்த்தம் எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்கும் அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் பரிபூர்ணமாக போகட்டும். நான் எந்த ஒரு வீடியோவும் ஸ்கிரிப்ட் பேஸில் பேசுகிறது இல்லை. என் மனசில் என்னுடைய அனுபவங்களை, என்னுடைய தாட்டில், என்னுடைய எனக்கு உணர்த்தக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். சரி, தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.